ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் சுந்தர், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கு, என்னுடைய வருமானம் வந்து பெரிய அளவுல இல்லையே, ஆனா நானும் எப்படி வந்து ஒரு தொகையை கிரியேட் பண்றது அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருந்துட்டே இருக்கு. நிறைய பேரோட கேள்வி என்னன்னா, நான் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் சேர்க்கணும், இல்லை ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு கார்பஸே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அளவுல வந்து நிறைய பேருக்கு ஒரு கனவாவே இருக்கு. ஏன்னா நிறைய சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மாத வருமானமே வந்து பாத்தீங்கன்னா பத்துல இருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். அப்ப அதுல நான் எப்படி சேமிக்க முடியும், நான் எப்படி வந்து அட்லீஸ்ட் ஒரு பெரிய தொகையை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்ற கேள்வி வந்து பரவலா இருக்கு. ஸோ முதல்ல இதுக்கு நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நீங்க ஒரு லட்ச ரூபாய் அப்படின்றது வந்து எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது. பட் இப்போதைக்கு ஒரு லட்ச ரூபான்றதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த கணக்கை கொஞ்சம் வந்து பார்ப்போம். இப்போ நீங்க வந்து மாசம் வந்து உங்களால எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுடைய சம்பளம் எவ்வளோன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இதுல இருந்து நீங்க ஒரு லட்சம் அடையணுன்றதும் வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கிளியரா இருக்கு. அப்போ நான் என்ன மாதிரி சே சேமிச்சேன்னா எவ்வளோ நாள்ல நான் அந்த இடத்த போய் அடைய முடியும் அப்படின்றத பார்க்கணும். ஒரு சிம்பிள் கால்குலேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா, உங்களால மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்க்க முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்க ஒரு நூறு மாசம் சேர்த்தாதான் நீங்க ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை சேர்த்தே இருக்க முடியும். அப்ப நீங்க வந்து நூறு மாசம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழுல இருந்து எட்டு வருஷம் ஆயிடும் உங்களுக்கு. ஏழு எட்டு வருஷம் நீங்க வந்து தொடர்ந்து ஆயிரம் ரூபாய் சேர்த்துட்டு வந்தாதான் உங்க கையில வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வந்து சேரவே முடியும். ஏன்னா நீங்க வந்து ஒரு தொண்ணூறாயிரத்துல இருந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா தான் அதுல வர வட்டியெல்லாம் சேர்த்து அது வந்து ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்குள்ள ஒரு லட்சம் ரூபாய் ஆகும். ஸோ அப்போ ஒரு லட்ச ரூபான்றது நிறைய பேருக்கு ஒரு ட்ரீமா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே என்னன்னா, அதை போய் அடையறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்க யோசிக்காத வரைக்கும், அதுக்கு நீங்க ஒரு ஆக்ஷன் எடுக்காத வரைக்கும் நீங்க அதை போய் அடையவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். இப்ப இதுவே உங்களால மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் சேர்க்க முடியும் அப்படின்னா நீங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் அதை அடைய முடியும். ஸோ நாற்பத்தஞ்சு மாசத்துல கிட்டத்தட்ட நீங்க ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க சேர்த்திருப்பீங்க, அது ஒரு லட்ச ரூபாய் ஆயிடும். ஸோ இப்போ முதல்ல இந்த ஒரு ஒரு இலக்கை போய் அடையணும்னா அதுக்கு உண்டான டைம் ஃப்ரேம் என்ன, நீங்க அதுக்கு எவ்வளவு நாள் காத்திருக்கணும் அப்படின்றத நீங்க முதல்ல உள்வாங்கிக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, நான் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டு ஒரு மூணு மூணு மாசம் நாலு மாசம் போட்டு அதுக்குள்ள ஏதாவது சின்ன செலவு வந்துச்சுன்னா நான் எடுத்துட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஒரு லட்சம் வந்து உங்களுக்கு எப்பவுமே ஒரு கனவாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி நீங்க டிசிப்ளின்டா இருக்கும் இருக்கணும். ஸோ அப்போ நீங்க வந்து ஒரு பெரிய தொகையை அடையணும் அப்படின்னா ரெண்டு மூணு விஷயம் பண்ணணும். ஒன்று, உங்களுடைய சேமிப்புல வந்து நீங்க ரொம்ப டிசிப்ளின்டா இருக்கணும். ரெண்டாவது, உங்களுடைய வருமானம் ரொம்ப கம்மியா இருந்ததுன்னா உங்க வருமானத்தை எப்படி பெருக்கணும் அப்படின்றத பத்தியும் நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கீங்க. ஸோ இப்போ எப்படி உங்க வருமானத்தை பெருக்க முடியும்? நேச்சுரலா நீங்க வந்து உங்களுடைய ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது பார்ட் டைமா வேற ஏதாவது ஒரு வேலை செய்யலாம். பட் ஜென்ரலா நீங்க வந்து உங்களுடைய வேலையில எந்த வேலையில இருக்கீங்களோ இப்பத்துல இருந்து அடுத்த மூணு வருஷத்துலயோ இல்ல அஞ்சு வருஷத்துலயோ இந்த வேலையில நான் இருந்தேன்னா என்னுடைய வருமானம் பெரிய அளவுல இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்ற புரிதல் எனக்கு இருக்கணும். இப்ப சில வேலையிலலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எத்தனை வருஷம் இருந்தாலும் பெரிய அளவுல வந்து உங்களுடைய சம்பளம் வந்து உயர்வு ஆகாது. அப்படின்னா நீங்க வந்து ஒரு ரிப்பிட்டேட்டிவ் ஜாப் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த ரிப்பிட்டேட்டிவ் ஜாப்ல இருக்கிறதுக்கு பதிலாக நீங்க வந்து ஒரு ஸ்கில்டு மேன் மேன் பவரா மாறினீங்கன்னா தான் உங்களுடைய சம்பளம் வந்து உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை நீங்க அடிஷ்னலா ஏதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், இல்லை ஒரு அடிஷ்னலா ஒரு ஸ்கில்லை நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுடைய வருமானம் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு கொஞ்சம் வந்து உங்களையே கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும், நீங்க எந்த தொழிலில் வேணா இருக்கலாம், அந்த தொழில இருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு நான் என்ன பண்ணணும், உங்களுடைய மேனேஜரோட இடத்துக்கு போகணும்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தேடல் இருந்ததுன்னா தான் உங்க வருமானத்தை பெருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுடைய வருமானம் கம்மியா இருக்கிற வரைக்கும் நீங்க வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா வந்து இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் ரூபான்றது வந்து பேசிக்கா நம்ம வாழ்றதுக்கே வந்து பத்தாத ஒரு சூழ்நிலை தான். அப்போ நான் அடுத்த கட்டத்துக்கு நகரணும், நான் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலைப்பான விஷயமா தான் இருக்கும். இந்த இடத்துல தான் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து பணத்தை சேர்த்து வச்சு வண்டி வாங்க முடியாதுன்னு எடுத்த உடனே வந்து ஒரு கடன்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அந்த கடனை வாங்கி நீங்க வந்து உங்களுக்கு தொழிலுக்காக அந்த பைக்கை வாங்குறீங்களா, இல்ல வந்து உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டுக்காக வாங்குறீங்களா? இப்ப எனக்கு ஒரு வண்டி இருந்தாதான் எனக்கு வந்து அந்த சம்பாத்தியமே இருக்கும் அப்படின்னா அது வந்து தொழில் சார்ந்த வந்து ஒரு பர்ச்சேஸ். இல்ல சில பேர் வந்து ஃபோன் போய் வாங்குறாங்க. இப்ப இந்த போனை வச்சு என்னால சம்பாதிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு நீங்க கண்டிப்பா கடன் வாங்கி கூட வந்து வாங்கலாம். இல்ல நான் ஃபோனை வந்து நான் யூஸ் பண்றதுக்காக தான், இல்ல நான் வந்து ஜென்ரலா வந்து வீடியோஸ் பார்க்கறதுக்காக தான் வாங்க போறேன் அப்படின்னா அதெல்லாம் நீங்க வந்து கடன் வாங்கி வாங்கிட்டீங்கன்னா உங்களுடைய வருமானமும் பெருகாது, இன்னொரு பக்கம் நீங்க கடன்லையும் போய் சிக்கிப்பீங்க. ஸோ அதனால நீங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா உங்களுடைய வருமானத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அட்லீஸ்ட் இப்ப இல்லைனாலும் ஒரு மூணுல இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னா நீங்க அதை கடனை வாங்கி உங்க வருமானத்தை பெருக்கிட்டு இந்த லோனை நீங்க அடைச்சிட்டே வரலாம். ஸோ இந்த லோவர் இன்கம்ல இருக்கிற வரைக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ட்ராப் மாதிரி தான். இந்த ட்ராப்ல இருந்து வெளியே வரணும்னா கண்டிப்பா நீங்க வந்து பெரிய ஒரு மெனக்கெடுதல் பண்ணாதான் நீங்க வந்து வர முடியும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து இதோடைய டிஃபிகல்ட்டி என்னன்னு சொல்லிட்டேன். ஏன்னா நீங்க ஒரு ஒரு லட்ச ரூபாய் சேர்க்கறதுக்கே வந்து மினிமம் நாலுல இருந்து, அதாவது ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க மாசத்துக்கு சேர்த்தீங்கனாலே ஒரு நாலுல இருந்து அஞ்சு வருஷம் ஆயிடும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஒரு பெரிய காலம். ஸோ அப்போ ஒரு தொகையை சேர்க்கறதுக்கு நீங்க வந்து இவ்வளோ டைம் ஆச்சுன்னா அப்போ நீங்க அடுத்த ஒரு லட்சமோ இல்லை அடுத்த ஒரு அஞ்சு லட்சமோ சேர்க்கறதுக்கு வந்து மேபி இருபது வருஷம் கூட ஆயிடலாம். ஸோ அப்போ இந்த டிஃபிகல்ட்டியை நீங்க வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்க வந்து வருமானத்தை பெருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நீங்க ஒரு லட்சம் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு லட்சம்ன்றது வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். பிளஸ் இந்த ஒரு லட்ச ரூபாய் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட்ல வளர்ந்ததுன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஒரு குரோத் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதை வச்சு நீங்க ஏதாவது பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் உங்களுடைய ஒரு மாச சம்பளமா இருக்கும். இப்ப இதே நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் சேர்த்திருக்கீங்கன்னு வச்சுப்போமே, அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து பதினஞ்சு பர்சன்ட் வளர்ந்துன்னா உங்க கையில ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் இருக்கும். அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கூட வராது. அப்போ உங்க பணத்துல இருந்து ஒரு நிறைய இன்ட்ரெஸ்டோ இல்லை அப்ரிசியேஷனோ வரணும்னா கூட உங்களுடைய தொகை ஓரளவுக்கு ரீசனபிளா இருக்கணும். ஒரு லட்சமாவோ இல்லை அஞ்சு லட்சமாவோ இல்லை பத்து லட்சமாவோ இருந்தாதான் நீங்க அந்த இடத்துக்கு போக முடியும். அப்போ முதல் சில வருஷங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரீம்லி டிசிப்ளின்டா இருக்கணும். யார்கிட்ட பணம் கம்மியா இருக்கோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி டிசிப்ளின்டா இருக்கணும். ஆனா ஜென்ரலா என்ன ஆயிடுதுன்னா பணம் கம்மியா இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த டிசிப்ளின் வந்து கொஞ்சம் வந்து ஏன்னா என்னால அடைய முடியாதுன்ற இடத்துக்கு நான் ஆல்ரெடி வந்து மைண்ட் எடுத்துன்னு போயிட்டேன்னா அப்ப நேச்சுரலா நான் அதை அடையவே முடியாது. ஸோ ஒன்று உங்களுக்கு வந்து மைண்ட் செட் அளவில் வந்து நீங்க கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கணும், அதுக்கேற்ற வேலைகளையும் நீங்க செய்யணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணி உங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அட்லீஸ்ட் இந்த தொகையை அடையலாம். இப்போ அடுத்தது இப்போ நீங்க சேர்க்கறதுக்கு ரெடி ஆயிட்டீங்கன்னு வச்சுப்போம். இப்போ இந்த பணத்தை எங்க போட்டா சேர்க்க முடியும் அப்படின்னா பல வழிகள் இருக்கு. ரொம்ப எளிமையான ரிஸ்க் இல்லாத வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க உங்க பேங்க்லயோ இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லயோ ஒரு ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பெரிய ரிஸ்க் இல்லாம அந்த தொகையை நீங்க சேர்த்துற முடியும். இதே இல்ல என்னால வந்து ஒரு அஞ்சுல இருந்து எட்டு வருஷம் வரைக்கும் என்னால இன்வெஸ்ட் பண்ண முடியும், எனக்கு முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு கொஞ்சம் அதிகமான ரிட்டர்ன் வேணும் அப்படின்னா ஒரு அஞ்சுல இருந்து எட்டு வருஷத்துக்கு மேல இருந்ததுன்னா நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா ஒரு எஸ்ஐபியை கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஹைபிரிட் மாதிரி ஒரு ஃபண்டை நீங்க ஆரம்பிச்சாங்கன்னா கூட உங்களுடைய ரிஸ்க் வந்து பெரிய அளவுல இருக்காது, ஓரளவுக்கு மாடரேட்டா இருக்கும். பிளஸ் உங்க பணம் வந்து அட்லீஸ்ட் வந்து ஏழு எட்டு பர்சன்ட் வளர்றதுக்கு பதிலாக ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேல வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹைபிரிட் ஸ்கீமை தேர்ந்தெடுக்கணும்னா அட்லீஸ்ட் மினிமம் ஒரு அஞ்சுல இருந்து எட்டு வருஷமாவது நீங்க டைம் ஃப்ரேம் வச்சு தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த டைம் ஃப்ரேம் இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஒரு பேங்கோட ஆர்டிஓ இல்லை ஒரு போஸ்டலோட ஆர்டிஓ வச்சு நீங்க சேர்த்தீங்கன்னா தான் கண்டிப்பா அந்த தொகையை போய் அடைய முடியும். ஸோ அதனால இந்த ஒரு இலக்கை வந்து நீங்க வந்து ரொம்ப முக்கியமா எடுத்துக்கிட்டு அதுக்கு உண்டான முயற்சியை பண்ணீங்கன்னா தான் இந்த ஒரு லட்சம் ரூபான்றது வந்து பல பேருக்கு சாத்தியமாகும். இதை நம்ம தீர்க்கமா எடுத்துக்கல அப்படின்னா இவென்ச்சுவலா நம்மளால பணமும் சேர்க்க முடியாது. பிளஸ் இதுக்குள்ள வந்து நம்ம ஒரு கடனோ இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனையோ மாட்டிக்கிட்டோம்னா நம்ம இருக்கிற இடத்த விட பின்னாடி போயிட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க வந்து எதை பண்றீங்களோ அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு மாசம் ஆகும் இதை வந்து நான் போய் அடையறதுக்கு, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு எஃபர்ட் எடுத்தீங்கன்னா I think எல்லாருனாலையும், அதாவது உங்களுடைய சம்பளம் எவ்வளோ கம்மியா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க ஒரு லட்சத்தை வந்து கிரியேட் பண்ண முடியும். அஃப்கோர்ஸ் ஒரு லட்சம் போதுமான போதாது, பட் அட்லீஸ்ட் அது வந்து ஒரு முக்கியமான ஒரு மைல்கல் தான் இருக்கும். அந்த மைல்கல் வந்ததுன்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். அதுக்கப்புறமா வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு பழக்கமாவே மாறிடும். எப்படி வந்து பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்க வந்து பழக பழக வந்து உங்களுக்கும் வந்து அதோடைய பெனிஃபிட் ஆட்டோமேட்டிக்கா புரிய வந்துடும். அதனால நீங்க கண்டிப்பா இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோட பழகி நீங்க வந்து அதை வந்து ஒரு வாழ்க்கை முறையா மாத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை விட ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை பத்து வருஷம் கழிச்சோ இல்லை இருபது வருஷம் கழிச்சோ ஒரு நல்ல நிலைமைக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால சில நல்ல விஷயங்களுக்கு நம்ம காத்து இருந்து தான் ஆகணும், ப்ளஸ் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அப்பதான் நம்ம வந்து அந்த இலக்கை அடைய முடியும். அதனால நீங்களும் ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு லட்சம் இல்ல ஒரு கோடியை கூட நீங்க சேர்க்க முடியும். ஆனா முக்கியமா உங்களுடைய வருமானத்தை எப்படி பெருக்கணும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க வந்து எப்பவுமே ஃபோக்கஸ்டா இருக்கிறது உங்களுடைய கடமை. ஸோ இந்த சொன்ன தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்தோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்தோ ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. வர வீடியோஸ்ல உங்களுக்கு தேவையான பதில்களை நாங்கள் சொல்றோம். பார்த்ததுக்கு நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.